Christmas பண்டிகையை கிறிஸ்தவர்கள் ரொம்ப விரும்பி கொண்டாடுறது மட்டுமல்ல, கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை ரொம்ப விரும்பி கொண்டாடுவாங்க. உலகத்திலேயே மிக அதிகமான ஜனங்களால் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகைன்னா அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை தான். அது மட்டும் இல்லை, உலகத்திலே மிக அதிகமாக பணம் செலவு செய்து கொண்டாடப்படுகிற, அதிகமான நாட்கள் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை தான். ஆனால் இந்த கிறிஸ்தவ பண்டிகை கிறிஸ்துவோடு சம்மந்தப்பட்டிருக்கிற அப்படின்னால யாராவது இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை தொடர்பாக ஒரு விளக்கம் கேட்டால் நாம் வேதத்திலிருந்து ஒரு விளக்கமும் கொடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவதற்கு வேதாகத்தில் எங்கேயுமே நமக்கு சொல்லப்படவில்லை. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டத்திற்கும் பைபிளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது ஒரு பண்டிகை வேணுங்கிறதுக்காக பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்றுதானே என்று வேதத்தில் யாரும் கொண்டாடவும் இல்லை, கொண்டாடுவதற்கு சொல்லவும் இல்லை, அதற்கு முக்கியத்துவம் கொடுத்ததும் அல்ல. 3 நூற்றாண்டுகள் பார்த்தீங்கன்னா யாருமே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுனது கிடையாது. கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து அவர்கள் அதிகமாக பேசினதும் கிடையாது. ஆனால் 4வது நூற்றாண்டில் ரோமாபுரி கான்ஸ்டன்டைன் என்பவருடைய ஆட்சிக்குள்ள வந்த பொழுது அந்த மொத்த நாடு கிறிஸ்தவ நாடாக மாறினது. அதனுடைய விளைவாகத்தான் 336ஆம் ஆண்டு தான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டம் ஆரம்பித்தது. 350ஆம் ஆண்டு போப் ஜூலியஸ் என்பவருடைய காலத்தில் தான் இது ஒரு அஃபிஷியல் ஃபெஸ்டிவலாக மாறினது, அதாவது அங்கீகாரம் பெற்ற பண்டிகையாக மாறினது. இப்போ டிசம்பர் 25ஆம் தேதி ஒன்று வச்சிருக்கிறாங்களே, இதற்கும் பைபிளுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. பைபிள் அந்த விதமான நம்ம குறிப்பு எடுக்கும்படியாக ஒன்றுமே கிடையாது. டிசம்பர் 25ங்கிறத யார் சொன்னதாக சொல்லுகிறார்கள்னு சொன்னால், செக்ஸ்டஸ் ஜூலியஸ் அப்ரிகானஸ்ன்னு சொல்லிட்டு 3வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவ வரலாற்று ஆசிரியர். அவர் உலக சம்பந்தமாக நிறைய காரியங்களை எல்லாம் பார்த்து வரலாற்று ரீதியாக எழுதுகிறவர், நிறைய காரியங்களை கணிக்கிறவர். அவர் தான் இந்த டிசம்பர் 25 கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நாளாக சொன்னவர். அது எப்படின்னு சொன்னால், உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு நாளை கூட அவர் சொன்னார், ஒரு டேட்டை சொல்லி. அதே நாளை தான் மரியாள் கிறிஸ்துவை கருவுற்றார்கள் என்று சொல்வார். அதை மார்ச் 25ஆம் தேதி, மார்ச் 25ஆம் தேதி இயேசு கருவுற்ற நாள் என்று அவர் சொல்லி, அதனுடைய அடிப்படையில் தான் 9 மாதங்கள் கழித்து டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து பிறந்த தினமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதற்கு வேறு பல கதைகளும் உண்டு. பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது 9 நூற்றாண்டுகள் வரையிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை அவ்வளவு உலகமெங்கிலும் கொண்டாடப்படுகிற பண்டிகையாக மாறவே இல்லை. இப்போ இந்த டிசம்பர் 25 மிக விவாதத்துக்குரிய ஒன்று. டிசம்பர் 25க்கு பின்னால் நிறைய கதைகள் இருக்குது. உண்மையில் இந்த டிசம்பர் 25 பண்டிகையுடைய ஆரிஜின், அதனுடைய தொடக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்னூலியான்னு சொல்லப்படுகிற ரோமர்களுடைய ஒரு பண்டிகை. அதாவது சூரிய கடவுளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது.
சூரிய கடவுளுக்கு பிறந்தநாள் கொண்டாடுகிறது. அதாவது குளிர்காலத்தில் இதை கொண்டாடுவாங்க. குளிர்காலத்தில் வந்து பகல் நேரம் கம்மியாக இருக்கும், இரவு நேரம் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் தான் இந்த பண்டிகை கொண்டாடி, அதாவது மக்களிடத்தில் இப்படிப்பட்ட சிந்தனையெல்லாம் இருந்துதான். அதாவது சூரிய கடவுள் அந்த மித்ராவுடைய பிறந்தநாள் தான் இது. இந்த மித்ராவுக்கு இந்த மாதிரி பண்டிகை கொண்டாடுறவல்ல, அதாவது சூரியன் வந்து பகலை ரொம்ப கம்மியாக உதிக்கிறதுனால சூரியன் வந்து ஏதோ சிக்காயிட்டார், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுது, அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அதனால் சூரிய கடவுளை வந்து எழுப்பி மறுபடியும் இந்த டே டைம் அதிகமாக வருகிறதான ஒரு சூழலுக்கு கொண்டு போக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பண்டிகை கொண்டாடுவார்களாம். இது முற்றிலுமாக கிறிஸ்தவர்களை, அதாவது கிறிஸ்துவை அறியாத மக்கள் மத்தியில் அந்த காலத்தில் இருந்த ஒரு பண்டிகை. அதற்கு பிறகு இந்த நாடு கிறிஸ்தவ நாடான பிறகு கிறிஸ்தவர்களுக்காக ஒரு பண்டிகை வேணுங்கிறதுக்காக ஒன்றை கிரியேட் பண்ணாங்க, ஒன்று உருவாக்குனாங்க. அப்போ தான் அந்த சூரிய கடவுளுக்காக கொண்டாடப்பட்ட அந்த பண்டிகை தினத்தை இவங்க எடுத்துக்கொண்டு அதில் வந்து கிறிஸ்துமஸ் பிறப்பு என்று அறிவித்து அந்த பண்டிகை கொண்டாட்டங்கள் ஆரம்பித்தது. எனவே இந்த டிசம்பர் 25 தான் இயேசுநாதர் பிறந்தார், டிசம்பர் மாதம் பிறந்தார் என்றோ நமக்கு வரலாற்று குறிப்பில் என்றால் இது முக்கியமானதில் இயேசு கிறிஸ்து மனிதர்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையுண்டு மரித்து உயிரோடு எழுந்தார். இதுதான் நமக்கு முக்கியமான செய்தி. அதைத்தான் நாம் அதிகமாக பேசணும், அதைத்தான் சொல்லணும். அதை சொல்கிறதா காஸ்பல். அதைத்தான் லூக்கா 24:47 பாவ மன்னிப்பு மனம் திரும்புதலும் எல்லா ஜனங்களுக்கும் சொல்லப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் மூலமாக வருகிற இந்த பாவ விடுதலை சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் 1:7 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகி மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிற இதுதான் நம்ம சுவிசேஷம் என்று அவர் பிறந்ததையோ பிறந்த விதத்தையோ பிறக்கும் பொழுது அவருடைய நிலைமையோ எல்லாம் சொல்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டளை கொடுக்கப்படவில்லை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை பல்வேறு விதங்களில் அக்கு வேறாக ஆணி வேறாக இருந்த கதை இல்லாத கதை எல்லாவற்றையும் சேர்த்து அங்கே பாடலாகவும் செய்திகளாகவும் நாடகங்களாகவும் பல்வேறு விதங்களும் சொல்லப்படுகிறது. எப்படியோ ஒரு கொண்டாட்டத்துக்கு இதெல்லாம் வேணுங்கிறதுக்காக இவ்வளோ கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி கிறிஸ்துமஸ் பிறந்தது இதுதான். கிறிஸ்துமஸ் பிறந்ததற்கு பின்னணியில் இருக்கிறது பைபிளும் கிடையாது, சத்தியமும் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பண்டிகை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த காலத்தில் கொண்டப்பட்ட புறஜாதி பண்டிகையை அவர்கள் தத்தெடுத்து கொண்டார்கள். அதுதான் உண்மை. அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்துமஸ் மரம்னு ஒன்று வைக்கிறாங்களே, இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, கிறிஸ்துமஸ் மரம்லாம் இருக்குது, இது என்ன பின்னணி கேட்டால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இயேசுநாதர் பிறந்த காலத்தில் அந்த பக்கத்துலலாம் இந்தந்த மரம் தான் இருந்திருக்கும் போல இருக்குது, அதனால தான் இப்போ நாம எல்லாம் அந்த மரத்தை வைக்கிறோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. பைன் மரம்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஸ்ப்ரூஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபிர்ன்னு சொல்லுவாங்க, இந்த தேவதாரு மரம். இப்படிப்பட்ட மரங்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காலத்தில் மரங்களெல்லாம் கடவுளாகவும் பல ரோமாபுரியில் எகிப்துலெல்லாம் வழிபடப்பட்டிருக்கிறது. பிற்காலங்களில் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனியில் இந்த பழக்கம் அதிகமாக இருந்தது. அந்த மரங்கள்லாம் வந்து அந்த பிரான்ச்சஸ் போகிற அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேண்டில்ஸு இன்னும் பிற விளக்குகள்லாம் தொங்க விட்டு ஒரு டெக்கரேஷனும் பண்ணி அந்த மாதிரி சில காரியங்களை செய்வாங்க. இவர்கள் மத்தியில் இருந்த பழக்கம் தான் 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் போயிட்டு பென்சில்வேனியாவில் இந்த ஜெர்மனிலேருந்து போகிற குரூப் அங்கே இருந்த அந்த கம்யூனிட்டி அங்கே இருந்ததுனால அவங்க இதை கொண்டாட ஆரம்பித்து இந்த மரங்களிலே விளக்கு வைக்கிற பழக்கம் உருவானது. இது எப்படி ரொம்ப பிரபலமானது என்று சொன்னால், 1846 இங்கிலாந்தினுடைய மகாராணி விக்டோரியாவும் அவருடைய கணவர் ஜெர்மனியை சேர்ந்த பிரின்ஸ் ஆல்பர்ட்டும் சேர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுறவங்கள இப்படி ஒரு மரத்தை நட்டு அதில் விளக்கெல்லாம் வைத்து டெக்கரேட் பண்ணி அந்த செய்தி எங்கும் பரவ ஆரம்பித்தவுடனே இங்கிலாந்தில் மட்டுமல்ல பல நாடுகளுக்கும் அது பரவி போயிட்டார். பெரிய ராயல் ஃபேமிலி அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மரபை பின்பற்றி நாலாவட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா இது எல்லோரும் கொண்டாட ஆரம்பித்தாங்க. அது மட்டுமல்ல, 1931 நியூயார்க்கில், அமெரிக்க நியூயார்க்கில் உள்ள ராக்ஃபெல்லர் அந்த சென்டரில் வந்து ஆயிரக்கணக்கான விளக்குகளை எல்லாம் இந்த மரங்களை தொங்க விட்டு ரொம்ப கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதில் இருந்து அமெரிக்காவில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக மாறிச்சுது. அது மட்டுமல்ல, இன்னும் ஊர் உலகம் எல்லாவற்றுக்கும் ஃபேமஸ் ஆயிடுச்சுது. இந்த கிறிஸ்மஸ் மரத்தை கண்டுபிடிச்சதுனால உலகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் அவ்வளவு இந்த மரங்கள் விற்பனை நடக்கும். உலகமெல்லாம் இது ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்குது. ஆக இதுதான் அந்த கிறிஸ்மஸ் மரத்தினுடைய பின்னணி. இந்த கிறிஸ்மஸ் மரம் இயேசுநாதர் பிறந்த காலத்தில் அங்கே இருக்கல. நாம் அதில் பார்க்குற எந்த சம்பவங்களும் அங்கே இல்லை. ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா வருவார். அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்மந்தம் கிடையாது, பைபிளுக்கும் சம்மந்தம் கிடையாது, கிறிஸ்துமஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் ஏதோ ஒரு காலத்தில் வந்து நிக்கோலாஸ் என்கிற ஒரு புனிதர் இருந்ததாகவும் அதற்கு பிற்காலங்களில் அவர் நிறைய பேருக்கு பரிசு கொடுப்பார், உதவி செய்வார், நன்மை செய்வார். அந்த அடிப்படையில் அவரை வந்து நினைத்து ஒரு பல நாடுகளில் வந்து விசேஷமாக சில காரியங்கள் செய்தாகவும் காலப்போக்கில் வந்து அவரை குறித்து ஒரு கார்ட்டூன் வரையப்பட்டது. அது மட்டுமல்ல, அவரை குறித்து ஒரு கட்டுரை எழுதப்பட்டது. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா தங்களுடைய கம்பெனியை வளர்க்குறதுக்காக இந்த தாத்தா படத்தை போட்டு ரொம்ப ரொம்ப பாப்புலராக்கி விட்டாங்க. அந்த சாண்டா கிளாஸ் அப்படி தான் வந்தார். இப்போது கிறிஸ்துமஸ் பண்டிகையில் இயேசுநாதரை விட அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் பெறுகிறது இந்த தாத்தா தான். இந்த தாத்தா வந்து தோற்றத்தில் தாத்தா மாதிரி இருப்பார் ஒழிய அவர் ஆட்டம் போடுறதை பார்த்தா வயசு வாலிபன் போல். அப்படி தான் கிறிஸ்தவத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ முன்னிலைப்படுத்துவது இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா தான். கிறிஸ்துவுக்கோ பைபிளுக்கோ கிறிஸ்து பிறப்புக்கோ கிறிஸ்துமஸ் சம்பந்தம் எதுக்குலேயுமே தொடர்பு இல்லாத இந்த தாத்தாவை தான் இன்றைக்கி பிரதான கதாநாயகரை வைத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சபைகளில் வீடுகளை எங்கே பார்த்தாலும் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை வைத்து கிறிஸ்துவனுடைய அந்த உண்மைகளையே அர்த்தமற்றதாக கேலிக்கூத்தாக மாற்றிவிட்டார்கள். அதனால் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா சம்பந்தமான காரியத்தில் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆக இந்த மாதிரி தான் கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்தது. அதனால் இதை கொண்டாடுகிறவர்கள நாம் ஏதோ வேதாகமம் சார்ந்து சில நல்ல காரியங்களை செய்கிறோம் என்றோ இல்லைன்னு சொன்னால் இப்படியெல்லாம் செய்யணும் நமக்கு வேதம் சொல்லியிருக்கிறதோ ஒன்றுமில்லை. யாராவது நம்மளை விசாரித்து கேட்டால் அந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு நமக்கு அர்த்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி எந்த விளக்கமும் கிறிஸ்துவ பிறப்பை குறித்து இந்த பைபிளில் இவரை குறித்து எதுவுமே சொல்லப்படலை. அது மாதிரி இந்த கிறிஸ்துமஸ் மரத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. அதுபோல் அந்த கேரள் ரவுண்டு இப்படிலாம் நிறைய பண்ணுறோமே, இதெல்லாம் பிற்காலங்களில் ஒவ்வொரு நாடுகளில் நிலவின பாரம்பரியங்கள் ஒன் ஆஃப்டர் அனதர் என்னாச்சுன்னு சொன்னால் அந்த பண்டிகையோடு சேர்ந்து சேர்ந்து இப்போ இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இதெல்லாம் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி ஆகிப்போச்சுது. மொத்தத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கிறிஸ்தவர்களை விட்டு பிரிக்க முடியாத அளவுக்கு அது இரண்டரை கலந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவோடு ஒட்டுவதற்குத்தான் மக்கள் தயங்குகிறார்கள் என்று கிறிஸ்துமஸோடு ஒட்டுவதற்கு அவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்தில் வந்தாரோ அந்த நோக்கத்தை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். அதுதான் முக்கியமான. ஒரு பண்டிகையை கொண்டாடுகிறோமோ கொண்டாடவில்லையாங்கிறது வேற மேட்டர். கொண்டாடுகிறதுனால நாம் கிறிஸ்துவுக்கு எந்த விதமான கனத்தையும் நாம் கொடுக்கவும் இல்லை, கொண்டாட போகிறதுனால அவர் கனத்தை குறைக்கவும் இல்லை. மொத்தத்தில் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்வில் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் மூலமாக வந்த ரட்சிப்பை பெற்று இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து நித்தியத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க வேண்டும். அதான் தேவனுடைய திட்டம். அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.